உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உறவுகளை தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி வலைதளங்களில் வந்து பதிவுகள் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வலைதளங்கள் பதிவுகள் வந்து பார்க்கும் பொழுது ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கை வந்து எந்த அளவுக்கு வந்து இங்கே கேள்விக்குத்தான ஒரு விஷயமா இருக்குது. சில விஷயங்கள் வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கண்ணோட்டங்கள் ஒரு ஒரு விஷயங்களாக இருந்துட்டாலும் கூட இது வந்து ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கை. ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கை வந்து வலைதளங்களில் வந்து அது வரும் பொழுது அனைத்து மக்களுக்குமே அது தெரியக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அந்தந்த கட்சிகள் சார்ந்தவர்கள் வந்து எண்ணற்ற கட்சியில் இருக்கிறவங்களும் நம்ம சமுதாயத்திலேயே ஒரு சிலர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்போது இந்த சமூகத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி நம்ம இவ்வளவு போராடி கொண்டு வரும் வேலைகளில் வந்து ஒவ்வொருடைய கருத்துகளும் சிந்தனைகளும் வந்து இந்த சமூகத்தினுடைய அந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து ஒரு விதத்தில் கூட பாதிக்கப்படக்கூடாது என்ற நோக்கத்தில் ஒரு சமூக பற்றாளர்களாக வந்து நான் அந்த கருத்தை பதிவிடுறேன். நம்ம சமூகத்தில் வந்து இது முக்கியமான ஒரு விஷயமாக வந்து இன்றைக்கி பார்க்கப்படுது பட்டியல் வெளியேற்றம். நாளைய சந்ததியினரை நினச்சி வந்து நம்ம வந்து இதை வந்து பட்டியல் வெளியேற்றத்தை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தினால பயனடைய போகிறது கிடையாது. நம்ம பிள்ளைங்களோ கூட இதில் பயனடைய போகுமா என்றது கூட ஒரு சந்தேகமான ஒரு விஷயமா இருந்துட்டாலும் நாளைய தலைமுறைகள் வந்து சரித்திரம் படைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு சிலர்கள் வந்து நான் யாரையும் வந்து குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ இல்லை. ஒரு சிலர்கள் வந்து அவரவர்களுக்கு உள்ள கருத்துக்களை வந்து மனசில் உள்ள ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதற்கு எதிராக வந்து ஒரு சிலர் கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. அதில் வந்து குறை நிறைய பற்றி பேசக்கூடிய நபர் கிடையாது நான். ஆனால் என் சமூகத்தினுடைய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து ஒரு சிறிய அளவு கூட ஒரு பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் வந்து நான் வந்து இந்த பதிவை வந்து பதிவிடுறேன்.
பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து பெரிய அஜெண்டாவே இன்னைக்கு வந்து நம்ம கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அந்த கால சூழ்நிலையில தான் இருக்கிறோம். பட்டியல் வெளியேற்றத்திற்கு நம்ம அடுத்த கட்ட நகர்வுகள் நம்ம சமூகத்திற்கான வழிதாட்டு வழிகாட்டுதலுக்கான நாளைய தலைமுறையினுடைய விடுதலைக்கான அந்த சூழலை எப்படி நம்ம கையில் எடுக்கிறது, எந்த விதத்தில் நம்ம கையில் எடுத்தால் நம்ம எப்படி வந்து பட்டியல் வெளியேற்றத்தை அடைய முடியும் என்ற விஷயத்துகளை வந்து ஆழமாக வந்து நம்ம சமூகம் வந்து ரொம்ப வந்து யோசிச்சு கொண்டு அதற்கு கவனம் செலுத்தி கொண்டு எந்த விதங்களை வந்து நம்ம செயல்படுவோம் கொடுத்தா வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து இதுக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்ற ஒரு கண்ணோட்டம் வந்து நம்ம சமூகம் சார்ந்து இன்றைக்கி வந்து போய்கிட்டு இருக்குது. கட்சிகள் ஒரு புறம் அவரவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல இந்த சமூகத்தினுடைய பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசினாலும், ஆனால் இன்றைக்கி சமூகம் சார்ந்து ஒருமித்தமாக வந்து நம்ம வைக்கும் கோரிக்கையே வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் தான். அதைத்தான் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை தவிர்த்து விட்டு நம் சமூகத்தில் ஒரு சிலர்கள் போடும் பதிவுகள், விளக்கங்கள் இது வந்து நம்ம சமுதாயத்தை வந்து ஒரு துளி அளவு கூட பாதிக்காத அளவுக்கு வந்து நடந்து கொள்ளப்பட வேண்டும். இது வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு ஏளனமாக போயிடும். என்னடா இந்த சமூகத்தில் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி இது பண்ணுறாங்க, ஒரு சிலர் அந்த மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்றது வந்து எதிராளிகளுக்கு வந்து இதை காரணம் காட்டுவாங்கல்ல. நம்ம ஒரு சாதாரண ஒரு விஷயமாக இருந்துட்டா கூட எதிராளிகள் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க. நம்ம சமுதாயத்தை இந்த பட்டியல் வெளியேற்றத்தை இப்படியே வச்சு இவங்களை வந்து நம்ம வந்து இப்படியே இழுத்தடிப்பு செய்யணும், நமக்கு இன்னும் நிறையா வந்து இந்த அஜெண்டாவை வந்து விரைவாக நிறைவேற்ற முடியாத அளவுக்கு வந்து எவ்வளவோ வந்து வந்து அதுக்கு முட்டுக்கட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளை இதிலேயே வச்சு குதிரை சவாரி செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கிற சூழலில் நம்ம எப்படி வந்து கையில் எடுத்து நம்ம எப்படி சிறப்பாக செயல்படணும் என்பதை வந்து நம்ம மக்கள் வந்து உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சிலர்கள் யாருண்டாலும் தவறுகள் இருந்தால் சுட்டி காமிங்கள். ஆனால் பொது வழிகளில் நம் சமூகத்தில் நடக்கும் சிறிய ஒரு அந்த வார்த்தைகள், அந்த வரிகள் நம் சமூகத்திற்கு வந்து வந்து பின்னடைவு மட்டும் ஒருபோதும் வந்துடக்கூடாது. அதை மட்டும் ரொம்ப தெளிவாக பயணிக்கணும்.
எப்படிடா இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வாங்கணும், அடுத்த கட்ட நகர்வு என்ன, மத்திய மாநில அரசுகளுக்கு என்ன அழுத்தத்தை கொடுக்கணும், எப்படிப்பட்ட விஷயங்களை கையில் எடுக்கணும், வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் வேறு இருக்குது. அப்போ இதற்கு முன்பாக நம்ம சமூகம் எப்படியெல்லாம் கையில் எடுக்கப்பட வேண்டும், நம்ம என்ன செய்யணும், அதுகளை வந்து நம்ம கையில் எடுத்து அதற்கான செயல்பாடுகளை கொடுக்கப்பட வேண்டும். தேவையில்லாமல் நமக்குள்ளே வந்து எதிராளிகளுக்கு சாதகமாக அமையிறது மாதிரி மட்டும் நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. நம்ம சமுதாயத்துக்கு இன்னும் அல்வா கொடுத்துடலான்ட்டு நிறையா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அல்வா கொடுக்குற அளவுக்கு வந்து நம்ம சமுதாயம் நடந்து கொள்ளணும். இப்படி வலைதளங்களில் எடக்கு முடக்கா போட்டு கேலியும் கிண்டலுமாக இருந்துச்சுன்னா எப்படி நம்ம சமுதாயத்தை வந்து மற்றவங்க வந்து மதிப்பாங்க? ஆ? நம்ம சமூகத்திற்கு வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டுட்டு போங்க. நீங்கள் எந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த சமூகத்திற்கு ஒரு எழுச்சியும் ஒரு புரட்சியும் ஏற்படுத்தும் விதமாக வந்து கையில் எடுங்க. இந்த சமுதாயம் உங்க பின்னாடி வந்து துணையாக நிற்கும். ஒரு ஆணித்தரமான முடிவுகளை எடுங்க. பட்டியல் வெளியேற்றத்தை பற்றியே அவ்வளவா யாரும் பேசவே மாட்டுறாங்க. தலைவர்களும் பேசுகிறாங்கல்ல அவ்வளவா. ஒரு தலைவர்கள் ஒரு சமூகம் சார்ந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு அழுத்தமாக வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு அதை பற்றி பேசினா தானே ஒரு முடிவு வரும். ஏதாச்சும் ஒரு கான்செப்டை எடுங்க, கான்செப்டை எடுத்து பேசுங்க. ஒரு ஒரு படிக்கட்டாக ப பட்டியல் வெளியேற்றத்துக்கு என்னென்ன வழிமுறை செய்யணும், நம்ம எதை எதெல்லாம் செஞ்சுருக்கிறோம், இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதெல்லாம் செஞ்சால் அதுக்கு நிறைவேற்றுவாங்க அப்படின்ற தலைமை பண்புல இருக்கிறவங்க கையில் எடுக்கணும்ல. அதை நீங்கள் கையில் எடுத்தால் தானே மத்திய மாநில அரசுகளுக்கும் கொஞ்சம் இது வரும். அவங்க எல்லா விதத்தையும் வந்து அவங்க கரெக்டாக ப்ராப்பராக பக்காவாக பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அப்போ இதற்கெல்லாம் வந்து நம்ம என்னென்ன வழிமுறை செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம தலைவர்கள் சமூகம் சார்ந்து அரசியலுக்கு மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம சமூகத்தை வந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு நீங்கள் கையில் எடுத்தால் தான் என்றைக்குமே உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். இந்த மக்கள் சக்தியும் உங்களுக்கு மகத்தான ஒரு சக்தியாக உங்களுக்கு பின்புலமாக வருவார்கள் என்பது எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அதனால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நமக்குள்ள ஏதாச்சும் ஒரு கருத்துக்களையோ நமக்கு பின்னடைவான பட்டியல் வெளியேற்றத்திற்கு பின்னடைவான விஷயங்களை வந்து ஒரு பொழுதும் யாரும் என்னுடைய இரத்த உறவுகள் வந்து யாரும் வந்து அது மாதிரி பதிவுகள் வேண்டாம். நமக்கு அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு கால சூழல் இருக்கிறோம். அதற்கு அனைவருமே ஒன்று சேர்ந்து பட்டியல் வெளியேற்றம் நம் சமூகத்தினுடைய நாளைய சந்ததியினுடைய அவர்களுடைய வாழ்வியலே அதில் தான் இருக்குது.
அவர்களுடைய எதிர்காலமும் அதில் தான் அடங்கியிருக்குது. அதனால் என் அன்பான உறவுகளே, நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்கு நாம் அனைவரும் வந்து களமிறங்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் காலதாமதம் செய்தால் போராட்டத்திற்கு நாம் தயாராகக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கணும். வேறு வழியே கிடையாது. நம்ம வந்து நமக்கு என்னென்ன அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான வரைமுறை என்னென்ன இருக்குதோ அத்தனை வந்து கையில் எடுக்கணும். அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை அதுக்கு என்னென்ன செய்யணும், அது ப்ராப்பராக பக்காவாக அதனுடைய விதிமுறை இருக்குதா, அதுபடி இது பண்ணலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து எந்த விதிமுறை இல்லாமல் செஞ்சு கொடுத்துட்டா கூட நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் ஏகப்பட்ட கண்டிஷனுக்கு தான் கொடுத்து தான் அதை இது பண்ணுவாங்க. நம்ம அழுத்தம் கொடுத்தா தான் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஏன்டா நமக்கு அரசியல் பலம் இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்கிறோம். ஒரு அரசியல் ஆளுமை இருந்தால் தான் அதற்கு முக்கியத்துவம் இருக்கும். அதற்கு அரசியல் ஆளுமையில் வேணும். நம்ம சமூகத்தில் அனைவருமே கொஞ்சம் ஒற்றுமையோட எல்லா கட்சிகளும் கொஞ்சம் இணக்கமாக வரணும். இப்போ கட்சிகளை தான் குறிப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சமூகம் வந்து ஒற்றுமையாக வந்துருச்சு. கட்சிகள் நம்ம அனைவருமே ஒன்றாக இணைந்து இதற்கான ஒரு அழுத்தத்தை கொடுத்தோம்னா கண்டிப்பாக பட்டியல் வெளியேற்றத்தை கூடிய விரைவில் வென்றெடுப்போம். அதற்கு அனைவருமே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சமூகமாக ஒன்றிணைந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு கால சூழ்நிலையை வகுக்கப்பட வேண்டும். உறவுகளே, ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். வாழ்த்துக்கள் உறவுகளே.